அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உடல் எடையை குறைக்க காலை மற்றும் இரவு உணவு எவ்வளோ முக்கியம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உடல் எடையை குறைக்க சரியான உணவு பழக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். காலை உணவையும் இரவு உணவையும் தவிர்க்கக்கூடாது என்று பல ஆய்வுகள் கூறுகின்றன. இரவு உணவு என்பது நாம் நினைப்பது போல் இரவு 10 மணிக்கு சாப்பிடுவது அல்ல. விருப்பமான வாழ்க்கையை முறையாக பின்பற்றும் எவருக்கும் உடல் பருமன் மிகப்பெரிய ஆபத்துகளில் ஒன்றாகும். நமது உடல் எடையை சரியான அளவில் இல்லை என்றால் பல பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது வரும். எடை அதிகரிப்பு நீரிழிவு முதல் இதய நோய் வரை பல நோய்களுக்கு வழிவகுக்கும். எடை இழப்பு காரணமாக சோர்வும் ஏற்படும். உடல் எடையை குறைக்க பல வழிகளை பின்பற்றி வருகிறோம். உணவு, உடற்பயிற்சி மற்றும் நல்ல தூக்கம் ஆகியவற்றின் மூலம் உடல் எடையை சமநிலையில் வைத்திருக்க முடியும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். டயட்டை பொறுத்தவரையில் உடல் எடையை குறைப்பவர்கள் பல வகையான உணவு முறைகளை பின்பற்றுகிறார்கள். கீட்டோ டயட், போலியோ டயட், இடைவிடாத உண்ணாவிரதம் என பல டயட்கள் பலரும் செய்து வருகின்றனர். இதில் காலை உணவை சாப்பிடாதவர்களும் உண்டு. அதேபோல் சிலர் இரவு உணவை தவிர்க்கிறார்கள். இதில் எது சரியானது என்று பலருக்கு தெரியாது. பொதுவாக உடல் எடையை குறைக்க நாம் சரியான உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பெரும்பாலான ஆய்வுகள் காலை உணவையும் இரவு உணவையும் தவிர்க்கக்கூடாது என்று கூறுகின்றன. இரவு உணவு என்பது நாம் நினைப்பது போல் இரவு 10 மணிக்கு மேல் சாப்பிடுவதல்ல. இரவு உணவு சூரிய உதயத்திற்கு பிறகு சில மணி நேரம் கழித்து எடுக்க வேண்டும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் காலை மற்றும் இரவு உணவை தவிர்க்கக்கூடாது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. காலை 8 மணிக்கு காலை உணவை உட்கொள்ள வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எந்த உடற்பயிற்சியும் இல்லாமல் கூட இந்த முறையை பயன்படுத்தி உடல் எடையை எளிதாக குறைக்க முடியும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலை மற்றும் இரவு உணவில் உள்ள கலோரிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் அவசியம். அதன்படி காலை உணவாக முட்டையுடன் ரொட்டி, தானியங்கள் அல்லது தோசை, தயிர், சாம்பார், தேங்காய் சட்னியுடன் இட்லி சாப்பிடலாம். இரவு 8 மணிக்கு முன் இரவு உணவு சாப்பிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இரவு உணவிற்கு நீங்கள் சூப்பு, வறுத்த கோழி அல்லது மீன், சாலட் 1 கப், பாலக் பன்னீர் அல்லது வேக வைத்த மசாலாவுடன் மல்டிகிரீன் ரொட்டி ஆகியவற்றை தேர்வு செய்யலாம். இந்த முறையை பின்பற்றினால் ஒரே மாதத்தில் உடல் எடையை குறைக்க முடியும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யும் பொழுது தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியம். தண்ணீர் குடிப்பது எடையை குறைக்க எப்படி உதவும் என்று யோசிப்பீங்க. நிச்சயமாக உதவும். தண்ணீர் குடிப்பது உடலில் உள்ள நீர் சத்தை தக்க வைத்துக் கொள்வதுடன் தேவையற்ற பசி உணர்வையும் குறைக்கிறது. உடல் எடையை குறைக்க பழங்கள், உலர்பழங்கள், வேக வைத்த காய்கறிகள், சூப்பு, சிக்கன், முட்டை, மோர் போன்ற உணவுகளை டயட்டில் சேர்த்து கொள்ளலாம். பழங்கள் உடலின் நீர் சத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவுவதுடன் உடலுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்குகிறது. சிக்கன், பன்னீர் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான புரதம் மற்றும் கால்சியம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது போன்ற உணவுகள் உங்கள் நீண்ட நேரத்துக்கு நிறைவானதாக வைத்திருக்கும். சூப்பு, வேக வைத்த காய்கறிகள் போன்ற உணவுகளை சாப்பிடும் பொழுது முழு ஆற்றலுடன் செயல்படலாம். இந்த குறிப்புகள் அனைத்தையும் ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து பின்பற்றி வந்தால் ஒரே வாரத்தில் சிறந்த பலனை உங்களால் பெற முடியும். நன்றி.